சரணோ சரணோ.
கணபதி சரணோ சரணோ.
கஜமுக குணபதி சரணோ சரணோ.
கஜமுக குணபதி சரணோ சரணோ.
கலை நிறை கணபதி.
ஐயனே.
உளம் மறை ஒரு மறை சரணோ சரணோ.
உளமறை ஒரு மறை சரணோ சரணோ.
உளம் மறை ஒரு மறை சரணோ சரணோ.
உளமறை ஒரு மறை சரணோ சரணோ.
சரவண சிவ சிவ சரவண சிவ சிவ சரணோ சரணோ.
கரணோ சரணோ. கஜமுக குணபதி சரணோ சரணோ. கணபதி ஐயனே.
ஐயையா. தலைவனின் இளையடி சரணோ சரணோ.
தலைவனின் இளையடி சரணோ சரணோ.
தலைவனின் இளையடி சரணோ சரணோ.
தலைவனின் இளையடி சரணோ சரணோ.
சரவண பவயுக சரவண பவயுக சரணோ சரணோ.
கலியுக கணபதி சரணோ. கஜமுக குணபதி சரணோ சரணோ. கலியுக கணபதி சரணோ சரணோ. ஐயனே.
அப்படி எல்லாம் வல்ல ஆண்டவன்
விநாயகர் பெருமான்.
விநாயகர் பெருமான்.
ஆமா.
முந்து மூலாவதானி.
ஆமா.
இருந்தருளி ஆண்டவா.
மூல ஒரு
இதோட 4 வருஷம் வந்துட்டு இந்த ஊருக்கு.
ஆமா, ஆமா.
ஆண்டவனே, எங்களுக்கு எந்த விதமான குறை வராமல் முன்னின்று துணை வந்து எங்க முத்துமாரி அம்மா ஊஞ்சல் ஊர்வலம் போயிருக்காங்க.
ஊர்வலம்.
அதனால ஊர்வலம் வந்த உடனே ஊஞ்சல் அம்மா வச்சிடுறான்.
ஆமா.
அதனால நீ குறை சொல்றாரு.
ஆமா.
ஆண்டவா, எங்களுக்கு எந்த விதமான குறைகள் வராமல் முன்னின்று துணை வர வேண்டும்.
ஆமா.
துணை வருவாயா?
வேகா.
ஒரு அம்மா வந்தா உனக்கு படையல்.
தலையாட்டம்.
அது வரைக்கும் படையல் கிடையாது உனக்கு.
ஆமா, ஆமா.
அதனால எந்த விதமான சொல் குற்றம், பிழை குற்றம், நான் இசை குற்றம் எவ்விதமான குற்றங்கள் இருந்த போதிலும் உங்கள் வீட்டு பிள்ளை செய்த தவறுகளை எவ்வாறு பொறிப்போமோ அவ்வாறு பொறித்து ஆண்டவா தாலாட்டை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும்.
ஆமா. ஆ. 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 ஆ.
நடத்தி கொடுப்பாயா?
ஒரு வாக்கு சொல்லு விநாயகா, கேக்கல.
நடத்தி கொடுப்பேன். சரி ஆண்டவா, ஐயா வருவாயே
ஆ. வருவாயே
வருவாயே வருவாயே வருவாயே வருவாயே
வருவாயே வருவாயே கணநாதா, வருவாயே தருவாயே கணநாதா,
வருவாயே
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 வருவாயே வருவாயே வருவாயே
வருவாயே வருவாயே கணநாதா, தருவாயே தருவாயே கணநாதா.
மூல மூல பொருளே மூசைய வாகனரியே,
மூல பொருளே
மூல மூல பொருளே மூசைய வாகனரியே,
மூல மூல பொருளே மூசிக வாகுணரே.
முன்னென்றி கருமையா பேரை வாயிட்டவரே.
வருவாயே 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 கணநாதா, தருவாயே தருவாயே கணநாதா, வருவாயே வருவாயே வருவா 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 வருவாயே வருவாயே கணநாதா, தருவாயே தருவாயே கணநாதா.
எங்களுக்கு வரந்து மக்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கையும் சுக வாழ்வையும் கொடுத்து எந்த விதமான குறை வராமல் முன்னின்று துணை வந்து
ஆமா. ஆ. ஆ. ஆமா. அப்ப ஆத்துல சுழிக்கலன்னா என்ன பண்ணுவான்?
எனக்கு கேட்டா காலையில
நம்ம ஆத்துல சுழிச்சிருவோம். ஆ.
இருடா. காலையில தாய்மார்கள் 5 மணி வந்திருப்பாங்க.
ஆ. ஆமா.
8 மணிக்கு
5 மணிக்கு வந்து நீங்க பாத்தீங்க.
ஓ, எங்க வீட்டுல 5 மணிக்கு வந்திருப்பாங்கப்பா.
நீங்க பாத்தீங்க. ஆ, ஆ.
எழுந்து என்ன பண்ணுவாங்க?
சரிங்க. ஆ.
அப்படியே வாசலுக்கு போயிட்டு கண் விழிச்சு பாக்குறாங்களோ இல்லையோ தெரியல.
ஆ. ஆமா ஆமா ஆமா.
அப்படியே தண்ணியை தெளிச்சு கோலத்தை போட்டு ஆண்டவா எங்களுக்கு விக்கிரம் வரக்கூடாது அப்ப என்று சாணத்தை பிடிச்சு வைப்பாங்க.
தண்ணியை தெளிச்சு ஆ. ஆ, கரைச்சி ஊத்தி ஆ. ஆமா. சாணத்தால் பிள்ளையார் பிடிச்சு ஆ.
பிள்ளையார் பிடிச்சு அது மாதிரி வைப்பாங்க.
அருகம்புல்.
பூசணி எல்லாம் வைப்பாங்கடா.
பூசணி இலை.
அருகம்புல் அப்புறம்
சரி சரி.
பூசி சொல்றீங்க, பூசணி பூ.
பூசணி பூ வைப்பாங்க.
ஆமா ஆமா.
வைத்து எதுக்காக வைக்கிறாங்க?
எதுக்காக?
எங்களுக்கு பூஜைகள் வராம பூஜையை இன்றி எப்பொழுதும் நீ துணையா வந்து எங்களை காக்க வேண்டும் அப்படி என்று கோலத்தாலே அலங்கரித்து சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைக்கிறாங்க.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
அதனால நீ கேப்ப, ஏன்னா இப்ப யாரு 5 மணிக்கெல்லாம் எழுந்திருக்காங்க?
ஆ. ஆ. பிள்ளையார் முன்ன பிடிக்கிறாங்களா?
பிள்ளையார் பிடிக்கிறாங்களா?
வாசல்ல பெருக்குறாங்களா?
பெருக்குறாங்களே.
எல்லாம் தரையா வந்துருது, டைல்ஸ் போட்டு விட்டாங்க.
இப்ப எல்லாமே டைல்ஸ் டைல்ஸ் போட்டாங்க.
ஆ.
இப்ப அப்ப தரையா இருந்தது.
வெளியில முதல் கொண்டு வந்து போச்சு.
இப்ப போட்டியா முதல்ல போட்டியா போட்டா டைல்ஸ் தான் இருக்கு.
ஆமா.
அதனால அப்புறம் இப்ப சொல்லப்பா, அந்த காலத்துல போட்டிருக்காங்க அந்த மாதிரி.
ஆ. ஆ. ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஆண்டவா குண்டுமலா எழுந்தள்ளி உங்களுக்கு வேண்டும்.
ஆ. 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 எப்படி?
அந்த முழுதும் ஒன்றில் நடக்கும்.
நாயகா
அதிலே ஆணை முகமென்றால் ஓங்கார விளக்கம்
நாயகா
உலகம் போகலும் அவன் சொல் கேட்கும். அவனை பணிந்தால் போதும் நல்லது நடக்கும். ஆணை முகனை பணிந்தால் கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
ஓரானை கந்தை உமையான் திருமகளை ஊரானை கற்பகத்தை பேணினால் புத்தி வரும், சித்தி தரும், முத்திர சம்பத்து வரும், சக்தி வரும், சித்தி வரும்.
சுழி போட்டீங்க வந்துங்க, சுழி போட்டீங்க, தொந்தி முக கணபதிக்கு சொல்லுங்க. சுழி போட்டீங்க, சுழி போடுங்க,
மூல கணபதிக்கு
சொல்லுங்க. சுழி போட்டீங்க, சுழி போட்டீங்க, தொந்தி முக கணபதிக்கு அரண சொல்லுங்க.
போடுங்க.
ஆணை முகத்தவனே அரண சொல்லுங்க, தொந்தி கணபதிக்கு சுழி போடுங்க. சுழி போடுங்க.
ஆனை முகத்தவனை சுழி போடுங்க, சுழி போடுங்க.
சுழி போடுங்க. வழியின்றி வேலன் தவித்து நின்ற போது,
நாயகா நாயகா.
வழியின்றி வேலவன் தகைத்து நின்ற போது ஆண் என்ன பண்றாரு?
என்ன பண்ணாரு தம்பிக்கு?
ஒரு யானையாக வடிவெடுத்து தம்பிக்கு உதவி செய்கின்றார்.
ஆமா, எதற்காக?
எதற்காக? வள்ளியை மனமுடிக்க வேண்டும். அப்படி என்று வழியின்றி வேலன் தவித்து நின்ற போது யானை முகம் கொண்டவனும் நம்பிக்கையை தான் கொடுத்தான்.
முகம் கொண்டவனும் நம்பிக்கையாக கொடுத்தான்.
யானை முகம் கொண்டவனும் நம்பிக்கையை தான் கொடுத்தான்.
முகம் கொண்டவனும் நம்பிக்கையை தான் கொடுத்தான்.
ஓடுங்க, அவனை ஆண்டவளே சுழி போட்டு நம்ம வணங்கினா எங்களை விக்கில வராம அதனால பார்த்தா பெருமா என்ன மட்டும் நினைச்சீங்களே, என் தம்பி எங்க இருக்கிறான்?
ஆமா. பிள்ளையார் சுழி போடணும். ஆமா. ஆசை தம்பி.
ஆசை தம்பி.
ஐயோ செல்ல புள்ள.
என் தம்பி வராம என் அம்மா கஷ்டம் வர தெரியுமா?
என் அழகு புள்ள, செல்ல புள்ள.
கூட்டு வா.
எந்திரி.
பெருமாளே, உன் தம்பி எங்க இருந்தாலும் ஓடி போய் கூட்டு வா, போய் போ.
ஏழு குடுகுடு ஓடு பாரு.
இது போட்டு போட்டு வா. இட்டு கொண்டு தம்பின்னு வாங்க.
ஆறுமுக.